நட்டு வச்ச செங்கரும்பு நாங்க கேட்கல.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, இப்போ கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
நாங்க ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே அன்னை ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல.
ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல.
நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் கிளவி கஞ்சி. நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் புளிச்ச கஞ்சி. ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. அண்டா கொண்டா ஜாம சட்டை அடகு வச்சுத்தான் எங்க அம்மா விட்டு மூக்குத்திய பெண்களை வச்சுத்தான்.
அண்டா குண்டா எல்லாம் அடகு வச்சுதான் எங்க அம்மா விட்டு முக்குத்திய பெண்களை வச்சுதான்.
நாங்க எம்ஏ பிஏ படிக்க போறோம், நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம்.
நாங்க எம்ஏ பிஏ படிக்க போறோம், நாங்க எரும மாடு மேய்க்க போறோம்.
என்னத்தை இதுல நாடகத்தை நடத்தி இந்த காசை வாங்கிட்டு போய் நான் ஜலுப்புட நான் கட்டி காத்த என் நான் கட்டி காத்து நான் வேலி அடைச்சி வச்சிருந்த என் சோழ நாத்து கறி போய் கிடக்கடா. இதுக்கே இந்த நிலைமைனா ராசவாட்டு நிலைமையை நினச்சி பார்த்தேன். அக்னி சட்டியா எரியுதடா என் மனசு. ஆண்டவா உன்னைய போட்டு நோண்டவா, எங்கடா ஆள் எங்கடா, நான் விதைச்சேன் பருத்தி எங்கடா, பருத்தி எங்க, என் பத்தி எங்க, என் சூடை எங்க, என் சாம்பிராணி எங்க? நீ கிளம்போடு தானப்பா, எல்லாம் போயிருச்சுன்னு வடக்க வச்சு தலை வச்சு படுக்காத வாரிட்டு போயிரும். எச்சுதுப்பு கூட இடமில்லாமல் இருந்துச்சு. இப்போ பாரு, எட்டு பேர் அங்கே படுத்து உருள்ற அளவுக்கு இடம் கிடக்கடா கேப்பு. இந்த பொம்பளையெல்லாம் உள்ளூரா வெளியூராத்தா? உள்ளூரா. வீட்டுக்காரர் இங்கே இருக்கிறதுனால நீ ஒத்தையில் படுக்க பயந்துக்கிட்டு இருக்கியா? இல்லை போனால் அரண்டு அரண்டு எந்திரிப்போம்னு இருக்கியா?
நீங்கள் மரியாதையாக போடா ஐயா. மைத்து என்ன என்னப்போ வெதரில் கடிச்சு போச்சா? ரொம்ப ரொம்ப என்னப்பா நல்லா தானே இருந்தேன், ஏன் என்னப்பா என்னப்பா வேற என்னமாடா? அவர் என்னென்ன கிளச்சி பாடுறா, கீழே விழுந்துருச்சா? என்ன அது இப்போ எதுக்கு தாண்டா எந்திரிச்சாரு? பயந்த கோளாறா? இங்கே வா, விபூதி ஓட்டு விடுறேன். எங்க அப்பா அப்பா தள்ளி படுத்திருந்தா இப்படி வந்து நிற்பனாடா. எங்கள் அப்பா என்கிட்ட சொன்னார், வர வர பப்புன் டான்ஸ் முடிஞ்ச உடனே ஊரில் கூட்டம் இல்லை, பேசாமல் நீ செம்பரியாடு வாங்கி தரேன் மேய்ச்சிக்கிட்டே படுறான்ட்டார். அதையும் மேய்க்கலான்னு பார்த்தா அதையும் காட்டுக்குள்ளே வந்து நாலு பேர் தூக்கிட்டு போயிடுறாங்க ஆட்டை. கா காரில் ஏசி காரில் தூக்கிட்டு போகிறாங்களா செம்பரி ஆட்டு குட்டியை. அதையும் வீடியோ எடுத்து ஏடா நான் பேப்பலை. எங்கள் அப்பா பேர் ஸ்டவ் ரிப்பேர். அடே இவன் பெட்டியே போச்சாடா, எச்சியை திருப்பிட்டான்டா புளிச்சுன்னு. சிரிப்பு காட்ட தாண்டா என்னைய போடுறது. ஏன் வேணா நான் சிரிப்பு காட்டுறதை பொறுக்காம போய் காசு வெட்டி போடுறியா? எங்க அப்பா பேரு பேரு
நம்பிராஜனா?
நம்பு
நம்புதாளை
நம்பிராஜ். அதுக்காக தினசரி வள்ளிதிருமண நாடகத்தில் அப்பன் பேர் நம்பிராஜ்னு சொல்ல முடியும், அசாக் பெர்னாண்டஸ்ன்னு சொல்ல முடியுமா? கதையும் சாராம்சத்துக்குள்ள நான் என்ன செய்வேன்? எங்க அம்மா அடங்க அம்மா, இந்த கூட்டத்துக்கு நான் பேசி பாட உழஞ்சு. எங்க அம்மா பேரு நங்கே போகணி. கட்டு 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 கடுகு உளுந்து சோம்பு சீரகம் கொல்லிமலை செட்டு வெந்தயம் அவனா எடுத்து கொடுக்குறேன். இன்னைக்கு மணிகண்டன் இல்லாத புல்லா பண்ணுறேன்.
ஆமா, அவர் சீராப்புல அதுப்புறம்
மணிகண்டன் என்னமோ தெரியல, கவட்டில் கட்டின்னு போனேன், எடுத்திருக்காங்க, இளங்கொடி ஆத்துட்டாங்க. ஏழு பிள்ளைய பார்த்துச்சு எங்க அம்மா. சரி, ஏன் பத்துச்சு? அதை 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 கேளு. அப்படி கேட்டால சாகராப்பில் கேட்டால இப்போ கேளு.
எதுக்கு பத்துச்சு?
ஏழு பிள்ளை பத்துச்சு. அது கம்முன்னு இல்லாமல் எங்கள் அப்பா போய் உம்முன்னு இருந்ததுனால எட்டாவது பிள்ளைக்கு எங்கள் அப்பா போய் எங்கள் அம்மா காலில் விழுந்து உருண்டு இருக்காங்க.
எதுக்கு?
எங்கள் அம்மா விளக்க மாத்த வச்சு அடிச்சிருக்கு. கருப்பு பையில இடம் இல்லாடா போடான்னு. கருப்பு பையில இடம் இல்லாட்டாலும் பரவாயில்ல வேற பைய கொடுன்னு சொல்லியிருக்கு. எங்கள் அம்மா கட்டை பைய தூக்கி கொடுத்துருக்கு. அதை கொண்டு போய் காட்டுக்குள்ளே வச்சு அதை பண்ணிட்டு போயிட்டேன்.
ஆ இந்தாங்க
கேரிப்பை கட்ட முடியாது, எலாஸ்டிக் ஹீட்டில் இளையிரும். ஏன்டா குறிஞ்சி நாட்டு தலைவர் அரே எனக்கே வசனம் மறந்து வச்சாடா. எங்க போய் எனக்கு பொண்ணு கிடைக்கல. என் தம்பிய சும்மா கிடையாது.
தண்ணி எனக்கு கொஞ்சமா, நான் வேற தண்ணி குடிக்க மாட்டேன்.
நல்லூர் இளங்கொன்னை குடும்பத்தின் சார்பாக எம்கேஆர் அன்பாலயத்துக்காக ரூபாய் ஆயிரத்தி ஒன்று. அதே என் சிங்கம் இளங்கொன்னை குடும்ப சார் சார்பாக ஆயிரத்தி ஒன்று கொடுத்துட்டு திரும்பியே பார்க்கலையே. சில பேர் ஐம்பது ரூபா கொடுத்துட்டு திரும்பி திரும்பி பார்ப்பேன். என் சிங்கம் தான் அவன் ஐநூறுரூவா கொடுத்துட்டு அங்கேயே உட்காந்துருக்கேன் பாரு. ஐநூறுரூவா கொடுத்துட்டு மூணு நாடகம் பார்த்தாத்தான் காசை கழியும்னு உட்காந்துருக்கேன். கெட்ட ரோக்கர் பயடா, கபடிக்கு போகிற டிராயர் சும்மா. எனக்கு எங்கே பார்த்தும் பொண்ணு கிடைக்கல.
அப்புறம்
ஏன்னா தருத்தினி இந்த ஓன் தருத்தினி தான் முடிச்சு ஆட்டுது. ஏன் கிடைக்கலன்னா செவ்வாய் தோசை, எனக்கு செவ்வாழை தோசை, உனக்கு நாட்டு வாழை தோசை.
நாட்டு வாழைப்பழம்.
இவன் வேற எக்கோ மயிர் மாதிரி பெட்டிக்காரன். எங்கே பார்த்தும் பொண்ணு கிடைக்கல. கடைசியில் ஒரு ஆள்கிட்ட கேட்டேன், second left two metre right அப்படின்றார்.
என்னன்னு? ஆஹா,
கூகுள் மேப்பில் போட்டு பார்த்தேன், இங்கே பொண்ணு இருக்குன்னு சொன்னாங்க. என் வருங்கால தேவதை ஆத்தா குன்னையூர் முத்திமாரி அம்மா, எனக்கு நல்ல ஒரு மனைவி கிடச்சுன்னா அடுத்த வருஷம் உனக்கு ரெட்டை சட்டி எடுக்கிறேன் ஆத்தா.
திட்ட சட்டி தீச்சட்டியா?
என் வருங்கால அந்த தேவதை, அந்த பாரிஜாத ரோஜா, நான் வளர்த்த என் டிப்பன் பாக்ஸு, என் டச்சு செல்லு, என் வீடியோ கால், இதில் தான் கிடக்குண்டாய். ஒரு சாங்கு பாடி என் தேவதையை பார்க்குறேன்.
ம்,
ஏன்டா ஓட்ட அடிச்சுக்கிட்டு இருக்க? கண்ணாடி பார்க்கையில அங்கே முன்னாடி ஓமுகந்தா, மழை வேஞ்சா தானே மண் வாசம், உன்னை நினைச்சாலே பூவாசந்தான். பாத மேலையே பேண்டு வைப்பேன், கையில் ரேகை போல சேர்ந்து இருப்பேன். ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ.
என் பேர சொல்லு ரோசாப்பூ, ஊதாப்பூ உன்கிட்ட லூப்பு தான்.
இந்த வாய்ஸை எங்கனே கேட்டிருக்கனே.
கண்ணாடி பார்க்கையில
ஏதோ
ஒருமோ.
அம்மா அந்த அதிரச பாக்கெட்டை மூடுத்தா. எல்லாரும் வாழ்க்கையிலும் தலையில இடி விழுந்துச்சுனாங்க, எனக்கு வானமே விழுந்துருச்சு. எந்த காட்டு குச்சிக்காரி முட்டையோ அது. அழகுக்கு வாயில லிப்டிக் போட்டிருக்கியா, இல்லை செவரொட்டியை சுவஞ்சு வச்சிருக்கியா? செவரொட்டி அவங்க.
நீ இருக்க அழகு என்னைய குறை சொல்லிடு, எங்கள் வீட்டு அழகு சொல்லிட்டாங்கன்னு உனக்கு நான் சம்மதப்படுறேன். என் அழகான கிளியை வளர்த்து இப்படி குரங்கு பயிட்ட கட்டி கொடுக்குறாங்க. ஏ ஒன்னதான் பொத்துப்பா,
இதில் பேசுனீங்க மேடம், சரிதான். இதில் யாரு குரங்கு யாரு கிளி?
இது கூட தெரியாம இருக்கு.
பார்த்து சொல்லுங்கோ.
உன் மோரைய கண்ணாடியில் வர நீ தாண்டா குரங்கு, நான் தாண்டா.
நான் குரங்க அது கிளியா. ஏன்டா ஓட்டு சப்ப சப்புன்னு தட்டிக்கிட்டு இருக்கேன்? என் அருகில் வா. ஏ, அவரை சுற்றி எறும்பு சாப்பிச்சு போட்டு விட்றான்.
ஊதா கலர் ரிப்பன் யாரு உனக்கு அப்பன்?
என்னை ஏத்துக்கிருவீங்களா?
ஏத்துக்கிறல, மனசு ஏத்துக்கிறல. எங்க வீட்டாளுங்க சொல்ல கேட்டு.
ஐயோ, அந்த மடுவட்டாய் ஆக்கிட்டு. உன் பேர் என்ன தாயி? உன் பேர் என்ன? ஐயோ,
இங்க வா, நீ இங்க வா.
நீ கொஞ்ச நேரம் பொம்பளை வாசம் போடுவே, நீ ஒண்ணுக்கு வந்துவா.
ஒரு அறுத்து ஒரு அறுத்து குறை குறை குறைச்சு கோளாறு இருந்துக்க.
அருப்பையா? உன் பேர் என்னடா?
அப்புறம் நான் சொல்றாங்க இல்லை அவசாரி பயலுக, ஊருக்கே அவசாரி பயலு.
ஏ, திருகாணி கிடையாது, இது பேர் என்ன? கொண்டாணி.
திருக்காணி இல்லை சொருகாணி என்ன பேர்?
கண்ணே விஜயா, இங்க வந்து பாரு, உனக்காக கழுத்திருப்பேன் சேவை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்ன சேவலுங்கிறீங்க? எல்லாம் வெடக்கோழியா இருக்கு.
கலை, ஏ இவ ட்ரெஸ்ஸுக்கும் ஆடைக்கும் என்னமோ கடல் கண்ணி இருக்கும் பாரு.
விடக்கோழி தொ
உன் மயிறு கொஞ்சம் வா.
ஏன்
ஏ இரு, ஆயிரம் தான் இருந்தாலும்
ஐநூறு போனாலும்
நீ எனக்கு மூத்தவடியா, நீ எனக்கு மூத்ததாரம் மூத்தவடியா.
ம்
அப்ப அது என்னடி
இதுதான்
என்னடி நொன்னடி, என்ன நொன்னடி?
என்னடி அவருக்கு நீ தானே ஆளு அவருக்கு.
யாரு? நான் என் புருஷன் கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும் புருஷன்.
ஏய் புருஷர்
சண்டை ஓடாத கத்திரி
என்ன சண்டை வேணும் போடா, என்ன சண்டை வேணும் அப்படியே
ஏய் உன்னை இதுல வச்சு முச்சு புரியடி. ஏடி ஊரை கடத்த முண்டை நாதாரி முண்டை, உனக்கான ஊர்ல ஒரு பையனும் கிடைக்கலையா?
யாரு உன்னை அதுலயே மிதிச்சு உனக்கு ஊர்ல புருஷன் கிடைக்கல, போய் உனக்கு போய் பனை மரம் தென்னை மரத்துல ஏறு.
உன்னை புலங்குற இலக்கில வச்சு முச்சு புரியனா? ஏடி தட்டுவாரி முண்டை, உனக்கு யாரும் இல்ல, உன் புருஷன் தான் கிடைச்சாரா? ஏய் உன்னைய பத்தி எனக்கு தெரியாது.
உன்னை பத்தி எனக்கு
ஏய் ஏய் நீ பைப்புல அவனை வச்சு கடத்தவ தானே நீ.
யார் நீ பைப்பில் இருந்த அவள் கிணத்துல அவ கிணத்து மேட்டில் வந்து ஊர் உலகத்துல கேளு.
ஏய் உன்னைய பத்தி எனக்கு தெரியாது. நீ நாரதர் போடுற ரஞ்சித்தை நாலு வருஷமா திண்டிய நீ.
அவன் ஒரு அவதாரம்.
தகத்துக்கு தகத்துக்கு நகை கண்சார உன் வாசை தோசைதான்.
ஐயோ இரு, ரெண்டு பொண்டாட்டி கட்டுனா இந்த நிலைமை தானா? அங்கிட்டு ஒரு குத்து இங்கிட்டு ஒரு குத்து, அப்ப ரெண்டு பேத்துக்கு முழுசா ஒரு குத்து புள்ள.
அம்மா என்னப்பா வேணும் உனக்கு? வா, நான் கூட உன் கூட வந்துடுவா.
அன்பாலத்தை அடைச்சிருவா. ஏ அவர் அங்கிட்டு போக சொல்றான், எறும்பு சாப்பிச்ச போட்டு விடுறான். தங்கச்சி
மோ
அது உள்ள கணக்கு பிள்ளை இருக்காரு, உள்ள வாங்க.
உள்ள கணக்கப்பிள்ளை இருக்கார், வாங்க உள்ள வாங்கண்ணே,
அங்க உள்ள வாங்க, கணக்கு பிள்ளை இருக்காரு, அவர்கிட்ட போய் சொல்லுங்க.
வாங்கண்ணா அங்கிட்டு போவோமா?
போவோமா ஊர்கோலம்
புலகோ எங்கெங்கோ ஓடும் புள்ளி யாரோ பாடும் கால நூறும்
காலம் யாவும் பேரின்பம்
பாடும் நேரம் ஆனந்தம்
போவோமா
ஊர்கோலம்
உலகம் எங்கெங்கும்.
அரண்மனை என்ன கிளி தரையில நடப்பது
நடக்குமா அடுக்குமா
பனி வெளி விட்ட வெளி வெளியில உள்ள சுகம்
அரமணு கொடுக்குமா
குளி குளி அறையில கொஞ்சம் கொஞ்சம் தவழ்ந்தது குடிசையே
குடிசையே விரும்புமா
சிலு சிலு சிலுவென இங்க இருக்கும் காத்து அங்க அடிக்குமா பழகி போல உள் வீடு வழியில
அடிக்குமா கிடைக்குமா வழியில பள்ளம் மேடு
வரப்பு மேடு வயலோரம்
பறந்து போவே பாரு.
அதிசயமான பெண்தானே
இந்த புருஷனை தேடி வந்தேனே,
அவள் அதிசயமான பெண்தானே.
நான் புருஷனை தேடி வந்தேனே.
போவோமா
ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கோ
கொட்டுகிற அருவியும் மெட்டுக்கிட்ட குருவியும்
அடடடா அதிசயம்
கற்பனையில் மெய்தக்குது கண்டதையும் ரசிக்குது எதில்
இதில் ஒரு சுகம்
ரத்தனங்கள் தெரிக்குது முத்து மணி ஜொலிக்குது
நடந்திடும் நதியிலே
உச்சந்தல சுடருது உள்ளுக்குள்ள மயங்குது
நமக்கொன்னும் புரியலே.
கவிதை பாடும் காவேரி ஜதிகள் கேட்டு அணைகள் நூறு போட்டாலும்
சேர்த்து ஆடும் அடங்கிடாம ஓடும்.
போதும் போதும் உன் பாட்டு.
ஐயா போற போட போறோடி பாட்டு.
அம்மா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பாத்தி பரபட
ஏய் அடியே அடியே, யார் யார் இவள்?
ஏய் அம்மா
அண்ணா யார் இவள்?
அவதான் உன் நாத்துனா.
நாத்தனாவா?
அவர் ஏத்துனா அவர் நாத்துனா
என்னம்மா என்னண்ணே இது? என்னென்ன ஏத்துனா?
நேற்று நேற்று லோடு ஏற்றுனேன்,
கழுத்துல தாலி
என்ன என்ன என்னண்ணே
அந்த லோடு.
நெல் மூடை லோடு ஏற்றுனேன், அது வந்து குருணையாக வந்துச்சான்.
நெல்லு மூடை ஏத்த சொன்னா அவர் கருங்கலங்கவே ஏத்துட்டார். கருணக்கிழங்கவே.
ஏன்
என்னண்ணே சொல்றேன்? நெல்லு மூட்டைங்கிற, அவ கருணக்கிழங்குங்கிறா.
க கர்ணக்கிழங்கு இல்லை, சேனக்கிழங்கு.
ஐயா அதை அரிக்க ஆரம்பிச்சிருமா மேல புள்ள.
அவ்வளவு பெருசாவா?
கடல் கண்ணியே.
என்ன சொல்லுங்கம்மா.
இவ்வளவு
போதும் போதும் பாத்தி
என்ன இவ்வளவு வச்சு நீ என்ன பண்ற?
அதை வச்சுக்கிட்டு
இவ முகரையே சரியில்லை, எனக்கு பிடிக்கவே இல்லை, நீ விரட்டி விட்டுற வேண்டாம்.
இதை வச்சுதான் திருமயத்தில் வந்து பருத்திப்பால் கடை வச்சிருக்கேன்.
அண்ணே அண்ணே இவ வேணானே, விரட்டி விட்டுறனே, வேணானே.
மா நீ குடும்பம் நடத்த போற.
ஆஹா, எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்கலண்ணே அவளை.
திடீர்னு வேணாம் சொல்லக்கூடாது. நீ பிடிக்குன்னு சொல்ல நம்ம வாரிசு அது வயிற்றுல வளருது.
என்னது என்னண்ணே?
அப்ப நான் எங்கம்மா போறது?
அதான் என்ன அண்ணே
ஏழு மாதம் முழுகாமல் இருக்கு.
ஐயோ உனத்த எங்க ஆனா
அண்ணே, இந்த பிள்ளை என்னென்ன பண்றது?
நான் என்னம்மா பண்றது?
இந்த பிள்ளை என்ன பண்றது?
அது கருப்பு பைய பிரட்டி போட்டிருக்கு.
விடுமா, உங்க
அச்சோ, ஏழு மாசமா?
நான் உங்க அப்பா கரெக்ட் பண்ணிக்கிறேன்.
உண்மையாலுமே வா.
வயிறு தெரியாது. ஸ்கேன் எடுத்து பார்த்தேன், என்னமோ வெள்ளாட்டம் முழுக்க மாதிரி முடுக்கான் இருக்கு.
இப்படி ஆமாண்ணே, இருக்கிற உடம்புக்கு இப்படித்தியா இருக்கும்.
ஏழு மாதம் அவ்வளோதான்.
புள்ள எப்படி பிறக்க போகுதுன்னு தெரியலையே.
பிள்ளை பிறக்கும் போது இருந்தா
வாய் வழியா கத்தி எப்போ?
மூத்த மயன், அதுக்கு பிறந்த மூத்த மயனை பாரு.
ஏய் என்னடி உன்னைய மாதிரியே இருக்கு.
ஏனே அப்ப இவங்களை வீட்டுல வச்சுக்கிட்டா எல்லா சௌரியமும் இருக்குமா?
ஆ
ஆமா,
எப்படி அதிர்ஷ்ட தேவதையா உங்களுக்கு?
அதிர்ஷ்ட தேவதையா நான் ப பதிமூணு பதினாலு லட்சம் லோன் வாங்கியிருக்கேன்.
எதுக்கு இதை வச்சா?
ஏனே
இது வரைக்கும் இவ இருந்ததுனால வீட்டுக்கே வரல.
ஏ
ஏன் ஏன் என்ன காரணம் வீட்டுக்கு வரல?
கரண்ட் பிள்ளையே கட்டலை.
ஏ
ஏன் கரண்ட் பில்ல கட்டல?
வீட்டுக்கு முன்னாடி இது இப்படி உட்காந்துருக்கு.
சரி,
அவன் பார்த்துட்டு உட்காந்து நாய் நினச்சி ஓடிட்டேன்.
ஐயோ, அப்ப கரண்ட் பில்லு தொல்லை இல்ல நமக்கு.
ஐயோ, வீட்டில் எந்த தொல்லையும் இல்லை, கொசுவத்தி தொல்லை கூட இல்லை.
ஏ கொசு புள்ள என்ன பண்ணும்
ஆத்தாடி,
கொசுலாம் பயந்து ஓடிடும்.
இத கண்டா?
ஆ இந்த மூஞ்சிய பார்த்தாக்க ஏ அடியே அடியே அடியே, ஏய் என்னடி பண்ற?
ஏ ஏ ஏ ஊரை கடத்த முட்டை என்னடி கண்ண கரேர்னு?
ஏன்
ஆ அரைச்சா சொரிக்க முடியும், ஈழா சொரிய மாட்டேன்.
ஏன் அதுக்கு என்ன இப்படியா?
அடியே பொம்பளைனா,
எப்படி காலை தூக்கி காமிக்கிறா, உன் காலை தூக்கி காமி.
ஓ வேலை பேசுற பாரு நீ.
ஏய் பொம்பளைனா உள்ளுக்குள்ள உள்பாடை கட்டணும் டி. நீ என்ன பொம்பளையா நீ? இதுல எங்க அண்ணனை வேற நீ மயக்கி கல்யாணம் வேற பண்ணிட்ட.
அத்தா அந்த கிடமாட்டு தடத்தை மூடு.
அந்த செலவும் மிச்சம் நம்ம குடும்பத்துக்கு.
உங்க அண்ணனை பாவாடை எடுத்து கொடுக்க சொல்லுங்க.
ஆ
ஏன்
ஏன் நானே உள் பாவாடை போடாம இருங்க.
எங்க காட்டு? என்னடி
அடி பாவி, உள்பாடை கட்ட சொன்னா சவு சவுக்கா கவரை தூக்கி கட்டிட்டு வந்து.
அண்ணா பறை விரட்டிடுவோமா?
அடக்கமான பொண்ணுமா?
கூட்ட கூட்டமா வருது. ஆமா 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 ஆமா. அலலோம் அலலோம் அலலோ சாலலமே
அரோகரா.
அலலம் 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 அலலமே.
அலலோ.
ஏ வள்ளி ரெண்டு குத்தாட்டம் போடுத்தான்.
ஏய் என்ன குத்தாடம்னா?
என்னண்ணே குத்தாட்டங்கிற?
சரி, குத்தாம ஆட்டம் போடுவா.
அப்பா அண்ணங்களா வரங்களா.
அடியே, ஏய் என்னடி இப்படி பண்ற? எத்தனை பேர் பாக்குறாங்க?
நீங்க எப்படி நானும்.
அடிப்பாவி.
மூடு இவங்க ஆளுக்கு காக்கில வாங்கிட்டு போயிடுவாங்க.
அண்ணங்கெல்லாம் வரக்கலாம். அண்ணங்கெல்லாம். அண்ணா என்னாச்சு அவளுக்கு? என்ன? ஐயோ
சாமி வந்திருக்கு, யார் வந்தது சொல்லு.
என்ன சாமி இருக்கு மசரதா இருக்கு.
என்ன முடி இறக்கிட்டு போயிருச்சு அதுக்குள்ள.
அதானே.
துடியான சாமியா இருக்கும் போல. அதான்
நீங்க குத்துல குத்துல முடியே இருக்கிருச்சுங்க.
சப்பா என்னன்னே பண்றது? இவளை வச்சு நீ என்ன பண்ண போற?
தங்கச்சி
ஆளுக்கு ஒரு பக்கம்
ஆமா, ஆளுக்கு ஒரு பக்கம் இருந்து
ஆளுக்கு ஒரு நின்று
காவல பார்ப்போம்.
விரட்டிடுவோமா?
சோ நோ போ.